எப்பொருள் யார் எவரை கேட்பினும்.
வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம். எப்பொருள் பேசுறது கேட்குதா எல்லாத்துக்கும்?
கேக்குதுங்க, கேக்குது. அலைவரிசை தான் சரியா இல்லைங்க.
இயலு கேட்குதா?
ங்க.
கேக்குதுங்கய்யா.
எங்கே கல்லூரியில் இருக்கிறியா, வீட்டில் இருக்கிறியா? கல்லூரிக்கு போயாச்சா? கல்லூரிக்கு போயாச்சா? சரி. அலைவரிசை சரியா இல்லையா தெரியுது? அலைவரிசை சரியா இல்லை.
சரியா இல்லையாட்ருக்குது.
உங்களுக்கு கேட்குதுங்களா?
தெளிவா இருக்குதுங்க ஐயா.
ஆமாம், அது ஏதோ அங்கே பிரச்சனையாக தெரியுது. இங்கிலாந்து பிரச்சனையாக தெரியுது.
<coughs>
இது வாட்ஸ்அப்பில் கூப்பிட்ருக்கேன்.
சரிங்க.
கூகுள் மீட்டில் வச்சுருந்தேன், கூகுள் மீட்டில் தான் வச்சுருந்தேன். இது வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டு நினைவிடுவேன். சரி சரி, பரவாயில்ல, இதே பதிவு பண்ணிக்கலாம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் அது கல்லூரி நிலையாக தெரியுது. எங்கே நடந்து போயிட்டு இருக்கிறாங்க? கல்லூரியாக இருந்தால் உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க.
சரிங்க.
அங்கே நல்ல அலைவரிசை எடுக்கும்.
கிடைக்கும்.
எங்கே போயிட்டு இருக்கிறாங்க எங்கேயோ எப்படி?
சரிங்க.
சரி, தினம் ஒரு முறை பார்க்கணும், தகவல் பரிமாறிக்கலான்னு.
சரிங்க.
ஆமாம், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த சந்தேகத்தையும் உடனடியாக தீர்த்துக்கிறது தான் ஒரு பெரிய விஷயமே இதில். அதனால் நமக்கு வந்து இன்னைக்கு இப்போ நீங்கள் வரலன்னு ஒரு காணொலி போட்டிருப்பேன்.
சரி.
அந்த தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதில் வந்து இப்போ வெளிநாட்டில் வாழ்கிற மக்களுக்கு லட்சக்கணக்கில் டாலர்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு நோய் வந்துட்டு $10,000 $20,000 அதில் இருக்குது. நான் பார்த்தேன். அனுமதியும் கிடைக்காது. பணக்காரனாக இருந்தால் தான் பெரிய ஆஸ்பத்திரி போக முடியும்.
சரி.
பெரிய பணக்காரங்களுக்குன்னு தனியாக ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு ரொம்ப குறைவு தான். ஆனால் எக்கச்சக்கமான பணம் கட்டி ஆகணும்.
ம்.
ஏன்னா உணவு ஆ நம்மளை விட பல நீங்க அந்த நாட்டுல சம்பாதிக்கிற பணத்துக்கு அதிகம் அது.
அது குணப்படுத்தவும் குணப்படுத்தவும் முடியாது.
மருத்துவம்னாவே அது அதிகம் தான். மருத்துவம்னாவே
அதிகம் தானுங்க.
ஆ இப்போ நீங்க அரசு மருத்துவமனைக்கு போறேன்னு வச்சுக்கோங்க. அரசு மருத்துவ போனால் அங்கே ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க.
ஆமாங்க.
ஆமா. அப்ப எல்லாரும் அரசு மருத்துவமனைக்கு போறாங்க. பெரும்பாலும் அரசு மருத்துவமனைக்கு போறாங்க தான். ஆனால் வசதிக்கும் நேரா எங்க போறீங்க? நேரா தனியார் மருத்துவமனைக்கு போறீங்க.
தனியாருக்கு தான் போறாங்க.
அப்ப கடுமையா அதை விட 50 மடங்கு செலவு.
ஆமாங்க. செலவு தானுங்க.
சரி. இதுல ஒரே விஷயம், உணவு பழக்கத்தை மாற்ற தெரியாதவர், உணவு பழக்கத்தை மாற்ற தெரியாதவங்க, உணவு பழக்கத்தை அடிப்படை கொண்டவங்க வந்து ஆரோக்கியத்தை பேச முடியாது.
சரிங்க.
இதுதான் அடிப்படை. உணவு பழக்கம் என்பது மனதை அடிப்படையாக கொண்டது. ஆக இது மனதை வைத்துக் கொண்டுதான் குணமாக்க முடியுமே தவிர உணவு பழக்கத்தை அடிப்படை வைத்துக் கொண்டு குணமாக்க முடியாது. அதனால தான் ஹீலிங் வித் மைண்ட் பவர் அப்படின்னு அந்த 99ஆம் பக்கம், இந்த 99ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா 99 அவங்க இதுக்கு வந்து ஆங்கில மருத்துவர் அவங்க 99ஆம் பக்கத்துல ஆங்கிலத்தில் ஹீலிங் வித் மைண்ட் பவர்,
சரிங்க. ஆமாங்க.
அதாவது மனதை வைத்துக்கொண்டு சிகிச்சை அளிக்கும் முறைன்னு சொல்லி இரண்டு மருத்துவர்கள் பேசுறாங்க. அப்ப மனது எப்படி அந்த நோயாளிக்கு வந்து நோயாளி அவரை குணமாக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு தத்துவங்களை உள்வாங்க வேண்டும்.
சரி.
ஆனால் மேலை நாட்டில் மனதுக்கு வைத்தியமே கிடையாது.
சரி. இல்லைங்க.
அவன் இந்த உணவு பழக்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் அவன் வந்து வைத்தியம் பார்க்கறான். ஆனால் உணவு பழக்கம் என்பது மனதை அடிப்படையாக கொண்டது. நம்ம ஒன்று பழகிறோம் அப்படின்னாவே அது மனதை அடிப்படையாக கொண்டது. அது உடம்புக்கு இப்போ ஒரு புத்தகம் படிக்கிறேன், அது சரியா தவறா, அவ்வளோதான்.
சரிங்க.
அதை அதுல இருக்கிற பழக்கங்கள் உடம்புக்கு ஏத்துக்குமா ஏத்துக்காதா, அதை செஞ்சு பார்க்கும் பொழுது தான் தெரியுது.
சரி.
முதல் மன ரீதியாக படிக்கிறோம், ரைட். அப்புறம் அதை பின்பற்றி பார்க்குறோம். சரி, மிளகாய் கார்க்கும், ரைட். மிளகாய் தின்னு பார்க்குறேன், ரைட். காரம் பிடிக்குதா, உடனே வாய் புண்ணாகுது. அப்போ உடனே அனுபவிச்சிடறோம். சரி, அப்போ இது வந்து உடல் ஏற்றுக்கிறது இல்லை, மனம் வந்து சாப்பிட சொல்லுது. சாப்பிட்டு பார்க்கலாமா? சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் சில பேர் மிளகாயில இருக்குது, மிளகாய் இயற்கை அப்படின்னு என்ன வேணா பேசுவாங்க. அதுதான் அந்த ஆழ் மனதில் படிந்த. அதனாலதான் மருத்துவர்கள் உணவு பழக்கத்தை அடிப்படையா இருக்கிற மருத்துவர்கள், உணவு பழக்கத்தை அடிப்படையா இருக்கிற மருத்துவர்கள். அப்ப அவங்க மனிதர் தானே. அந்த மனிதர்கிட்ட போய் நீ மன ரீதியாக சாப்பிட்ட இந்த மன ரீதியாக மன ஒப்புதலோடு சாப்பிட்ட இந்த உணவு பழக்கத்தை, அதனால் கெட்டுப்போன உடம்பை நீ எப்படி குணமாக்க முடியும்? ஏன்னா உண்மையாலுமே நீங்க போற மருத்துவர் மனதை அடிப்படையாக கொண்ட மருத்துவராக இருந்தா கூட பதில் சொல்லுவான். நீங்க மனதை பத்தி பேசாத உணவு பழக்கத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு மருத்துவர் போய் நீங்க கேட்கறீங்க. நீங்க உணவு பழக்கத்தை பின்பற்றி வாழ்ந்து போய் நீ என்ன கேட்கறீங்க? என்ன உடம்பு கெட்டு போச்சுங்கிறீங்க. அவன் என்ன பண்ற, அதை தின்னு இதை தின்னு, திருப்பி திருப்பி தின்னு அதை தின்னு மாத்திரை தின்னு இப்படிதான் சொல்றான் தவிர உன் உணவு பழக்கம் தப்புன்னு சொல்றது இல்லை. என்னது?
சொல்றதே இல்லைங்க.
ஏன் அப்படின்னா அவன் உணவு பழக்கத்துக்கு அடிமையானவன். ஏன்னா அவன் ஆள் மனதில் அவன் உணவு பழக்கம் இருக்கிறது. அவன் ஒன்னா ரெண்டு ஒன்னா அவன் சைவமா திம்பான், அசைவமா திங்கிற ரெண்டு போதை இருப்பான். சைவ அசைவம் திங்காமையே போதையை மட்டுமே வாழ்றவளா இருக்கான். ஸ்டீராய்டு போட்டே இருக்கிறது. சாராயம் குடிக்கிறவன் எதுக்குமே போறதில்லை.
இருப்பாங்க.
சாராயம் குடிக்கிறவன் எதுக்கும் போறதில்லை. சாராயத்தை குடிச்சிட்டு அப்படியே கிடக்க வேண்டியது. சாராயத்தை குடிக்கிறது, எந்திரிக்க வேண்டியது, சாராயத்தை ஊதிக்க வேண்டியது, படுத்துக்க வேண்டியது, இப்படிதான். அப்ப அவங்க வந்து உணவு பழக்கம் கூட கிடையாது.
அதிலிருந்து விடுபட தெரியலீங்க ஐயா. தெரிஞ்சாலும் வர முடியலீங்க.
100க்கு 100 பேர் அவ்வளவுதான். அப்போ அந்த ஆள் மனதில் தான் அந்த பழக்கம் இருக்குது. இன்னைக்கு கூட யாரோ ஒரு பொண்ணை வந்து பாருங்க, கல்லூரிக்கு போற பொண்ணை போய் கடத்திட்டு போய் பாலியல் வன்முறை பண்ணியிருக்க கோயம்புத்தூர்ல பிடிச்சாச்சு அவனை. இது எங்க இருந்து வருது? இப்ப நான் போறேன், என்னை ஒருத்தர் கடத்திட்டு போறேன்னு ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமாங்க. அது என்ன சொல்றதுங்க.
அது யாரையும் சொல்ல முடியாது. இப்ப நான் ஒரு பொண்ணு படிக்க போகுது, ஆண் படிக்க போறாங்க, அவங்க படிக்க போறாங்க, ஒரு இடத்துல நின்று இருக்கிறாங்க நாலு பேர். அப்ப இது ஆள் மனதிலேயே அவன் அவன் குற்றமற்றவனாக இருக்க வேண்டும். ஆள் மனதிலேயே.
ஆமாங்க. குற்றம் இல்லாம இருக்கணுங்க.
இது அப்ப பிறவி. அப்ப இது யாருடைய காரணம் தெரியுமா? பள்ளிக்கூடத்திலேயே இருக்குது அதுல. அப்ப பிறவியிலே அந்த கல்வி ஒழுக்கம், அந்த ஒழுக்கம்ங்கிறது எல்லாம் பாரு. ஒழுக்கம் இப்ப ஒழுக்கம் கெட்டு போச்சா போச்சு, அவனை பிடிச்சி உள்ள வைப்பாங்க. கடைசியில வந்து கடைவான தண்டனை வரும், அவன் சாக வரைக்கும் வெளியே வாட்ட போடுவாங்க வைக்காங்க, சாகிற வரைக்கும் உள்ளதான் கிடக்கணும்.
ஒழுக்கம் வீட்லயே இருக்கணுங்க ஐயா. தாய் தகப்பன்கிட்ட இருந்து தொடங்குதுங்க அது. அப்புறம் பள்ளிக்கூடத்துக்குங்க.
ஆமா
அடுத்தடுத்து வீட்லயே தொடங்கிரணுங்க அதெல்லாம்.
ஆமா ஆமா. அந்த குழந்தை அந்த புள்ள படிக்க போகுது, இவன் படிக்க வரான். ஒருத்தன் திருடவன என்ன பண்ண முடியுங்க? இப்ப நான் கையில ஒவ்வொரு ஆளுக்கும் அது படுப்ப இப்ப நான் கையில காசு கொண்டு ஒருத்தன் புடுங்கிட்டு ஓடுறான்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் எப்படி அவன் திருடுவான், பின்னாட வரவன் என்ன நோக்கத்துல வரான்னு யாருக்காவது தெரியுமா?
ம்.
அப்ப அவன் மனதுக்குள்ள இதுதான்.
அதெல்லாம் தெரியுங்க.
அப்ப மனதுக்குள்ளேயே இருக்குது அவங்ககிட்ட ஒளிஞ்சுக்கிட்டு. அதுதான் பிறவி நோயின்னு பேருங்க. இந்த காமம்.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்ப இது புரியுதா உங்களுக்கு? ஆக அந்த பிறவி நோயே உள்ள உட்கார்ந்து இருக்குது, பண்டை இழிக்கிறது.
ஆமாங்க, ஆமாங்க.
அந்த பொண்ணுனா யாரு?
சந்தர்ப்பம் இல்லைன்னா கம்முன்னு இருப்பாங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும்போது எல்லாரும் அந்த தப்ப செய்வாங்க. சுலபமா செய்வாங்க. முக்காவாசி அப்படித்தானுங்க. சந்தர்ப்பத்த தான் பார்த்துருக்காங்க. என்ன பண்றது?
இதை தான் அப்ப அப்ப நாம் என்ன பண்ணணும்? விழிப்புணர்வோடு. அப்படின்னா என்னங்க? ஆணும் பெண்ணும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நாமளும் அந்த தப்பு பண்ணக்கூடாது. அதை புரிஞ்சுக்கணும். ஆக அப்ப தேவையில்லாம ஒரு பக்கம் போகக்கூடாது. அது ஒரு வேற விஷயம்.
சரிங்க.
அது ஒரு அப்ப மனிதன், அந்த மனிதன் என்பவன் பிறவியிலேயே அவன் ஒழுக்கமா இருந்தா மட்டும்தான். அப்ப அந்த குருகுல கல்வி செத்து போனங்காட்டிதான் இப்ப ஆண்களால பெண்கு பாதிப்பு வருது, பெண்களால் ஆணுக்கு பாதிப்பு வருது. அப்ப ஆண் தான் பெண்ணுக்கு துன்பம் தர்றான், பெண் தான் ஆணுக்கு.
ஆமா.
இது பொது. எந்த விலங்கு மனிதனை போய் துன்பம் தர்றதா? ஓடி வந்து துன்பம் தருதா?
இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
காட்டுக்கு போனா அது காட்டுக்கு போனால் அங்க இருக்கிற இடத்துக்கு நீ போனேன்னா அதுதான் உனக்கு வந்து அது பிரச்சனை தெரியும்.
பாதிப்பு.
அது ஆமா பாதிப்பே தவிர அது தேடிட்டு வந்து யானை வந்து மனிதனை வந்து தேடி வந்து வீட்டுக்கு வந்து துன்பம் தருதா?
<laughs>
இல்ல. இததான்
மனுஷங்களால தான் மனுஷங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க.
மனிதனால் தான் மனிதனுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த பொண்ணு என்ன பண்ணும்? இந்த மாதிரி தினம் ஆயிரக்கணக்கில் நடந்துட்டு இருக்குதுங்க.
ம்.
தினம் ஆயிரக்கணக்கில்.
நடக்குதுங்க ஐயா. வேல பாக்குற இடத்துல எங்கெங்கேயோ நடக்குதுங்க. அது வெளிவராமயே போயிருதுங்க. பல விஷயங்கள். என்ன பண்றதுங்க?
அப்ப அப்ப என்ன பண்றது? அந்த கல்லு அப்ப பார்த்தது. இது அன்னைக்கு நடந்தது, இன்னைக்கு நடந்தது, நடந்துட்டே இருக்கு. சரி, அப்படின்னா ஒழுக்கம், அது ஒழுக்கம், விழுப்பம். இப்ப ஒழுக்கம்னா என்ன? அப்ப இப்ப பாருங்க, பெற்றோர் அந்த குடும்பம் கெட்டு போய் எல்லாம் கெட்டு போய். அப்ப அதுதான் வள்ளுவர் சொல்றாரு, சான்றோன் என்ன கேட்டதாய், அதாவது பெற்றதை காட்டிலும் அந்த பையன், அந்த குழந்தை சான்றோன் என புகழப்படுகின்ற அந்த செய்தி வந்து தாயின் காதில் விலக வேண்டும். அதுதான் உண்மையான உயர்வுங்கிறாரு. இங்க எங்க இருக்குது? இங்க
இல்லைங்க. அவமானப்பட்டா பத்தாதுங்க. அந்த மாரி பிள்ளைகள பெத்துட்டு வளர்த்திட்டு
பெற்றோருக்கு என்ன தெரியும்?
அவமானம்.
இயல் அங்க போயிருக்காங்க, யாராவது கடத்திட்டு போனா என்ன பண்ண முடியும்?
ஆமாங்க.
என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும்
நடக்கலாங்க. வேணா வாய்ப்பு இருக்குது. நம்ம முடிந்த அளவு பாதுகாப்பா இருந்துக்க வேண்டியது தானங்க. முடிந்த அளவு பாதுகாப்பா.
சட்டம் போட்டு. ஆமா, கேமராலாம் இருந்துகிட்டு தான் இருக்கு, எல்லா கேமராவும் இருக்கு. கட்டாய தண்டனை, கொடுமையான தண்டனை கிடைக்கும் போது அதுல எந்த பிடிச்சாச்சு பண்ணியாச்சு, தண்டனை கடுமையா இருக்கு. நடந்தது நடந்ததுதான் நடந்தது.
இது எங்கேங்கய்யா சுட்டுட்டேங்கிறாங்க. என்ன நம்புற மாரியே தெரியலீங்கய்யா. டக்குன்னு புடிச்சுட்டேங்கிறாங்க. அது விவரமெல்லாம் எதுவும் இல்லைங்க. சும்மா சுட்டாச்சு, கொன்னாச்சு, வேல முடிஞ்சுதுங்கிறாங்க. அது நம்பிக்கையாவே இல்லீங்க. <laughs>
அதான் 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 அதான்
வேற ஆளா கூட இருக்கலாம் இல்லங்க.
அதான். சரி, அப்ப காலில் அடிச்சு பிடிச்சா ரைட்டு, ஆளை பிடிச்சாச்சு, முதல்ல ஆளை பிடிச்சாச்சு. அது இன்னைக்கு தான் கேமரா எங்க பார்த்தாலும் இருக்குது. கேமரா டக்கு டக்குன்னு ஆ அது புடி
இருக்குதுங்க. பாக்கலாங்க, பாக்கலாங்க. இன்னும் நாளை மறுநாள் பாக்கலாங்க. என்ன விரிவா சொல்றாங்க.
அது அது இருக்கட்டும் இருக்கட்டும். அது காவல்துறை பார்க்கும், தப்பை கண்டுபிடிக்க வேண்டியது. இன்னைக்கு நல்ல வேளை அதெல்லாம் இருந்தங்காட்டி எதை பிடிக்கிறேன், தண்டனை கொடுக்குறேன், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் தொடர்ந்து நடக்காம இருக்கணும்னா அந்த அடிப்படை ஒழுக்கத்திலே வரணுங்க. என்ன?
ஆமாங்க. அடிப்படை ஒழுக்கம் கஞ்சா போடக்கூடாது, மது அருந்தக்கூடாது. இதெல்லாம் எங்க எதுக்கு வருதுங்க? இது எக்ஸ்ட்ரா தூண்டுதல் தானுங்க எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு. தவறு செய்ய தூண்டுதலுங்க.
ஆமா, ஆமா. போதை பழக்கம்.
தன்னிலை மறக்க வைக்குதுங்க. தன்னிலை மறக்க வச்சு செயல்பட வைக்குதுங்க.
ம்.
இது எதுக்குங்க?
ஆ, ஆ. அதுதான் அந்த குருகுல கல்வி அழிந்து போன காரணத்தால் ஏற்பட்ட சாபக்கேடுங்க அது.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்ப இது வந்து மதிப்பெண் கல்வி முறைக்கு தான் போயிருக்காங்க. மதிப்பெண் கல்வியில எதுவுமே இருக்காது. எந்த ஒழுக்கமும் இருக்காது. இப்ப நம்ம படிக்கிற அத்தனை கல்வியும் மதிப்பெண் கல்வி முறை. இது வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்ட மதிப்பெண் கல்வி முறை.
ம்.
ஒரு ஆண் எதுக்கு படிக்கணும்? மதிப்பெண் வாங்க போறான். செய்முறை பார்க்க போறது இல்ல. அப்ப மதிப்பெண் கல்வி முறையில ஒழுக்கமே கிடையாது. ஒழுக்கம்னா என்ன? இல்லவே இல்லையே.
ஆமாங்க.
அவன் அவன் ஒரு ஆணோ பெண்ணா ஒழுக்கத்தை கத்துக்கணுமே. ஏன் ஒழுக்கத்தை கத்துக்கல?
தனி மனித ஒழுக்கம் வேணுமில்லங்க.
அது ஏன் ஒழுக்கம்னா என்ன? எந்த உயிருக்கும் தீமை செய்யாததான் ஒழுக்கம். இல்ல சொல்றாரே இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யாம அற்றே தவத்திற்குரிய எந்த நோய்க்கும் தீங்கு செய்யாத நடவடிக்கை தான்ங்கிறாரே இல்லையா? அதான்டா ஒழுக்கம்ங்கிறாரு. அதுதான் தவம்ங்கிறாரு.
ஆமாங்க.
இவங்க என்ன பண்ணிருக்கீங்க? அடுத்த உயிருக்கு தீங்கு செஞ்சிருக்கீங்களே.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்ப அரசாங்கம் என்ன பண்ண? தீங்கு சொன்ன போட்டு போட்டு அடிட்டாங்க, அவ்வளவுதான். அரசாங்கம் என்ன பண்ணு? அரசாங்கம் வந்து அரசாங்கம் நடந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது என்னன்னு தெரியும் அரசாங்கத்துக்கு. இது பாதுகாப்புங்கிறது இல்ல, ஒண்ணுமே இல்லை.
ம்.
அவரவர்கள் ஒழுக்கமா இருந்தா பாதுகாப்பு எங்க? அப்ப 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 ஆஹ் அப்ப இங்கதான் வள்ளுவர் சொல்லுவாரு.
ஆமாங்க. தேவையில்லை.
வள்ளுவர் ஒரு இடத்துல சொல்லுவாரு, ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் தனி மனித ஒழுக்கம் இருக்க வேண்டும். எந்த உயிருக்கு அது வள்ளலாரு அதான் சொன்னாரு, எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதே அப்படின்னு. அப்ப இதெல்லாம் பாடத்திட்டத்துல இல்லையே.
இல்லைங்க.
காரணம் என்ன? மதிப்பெண் தான். அப்ப ஒழுக்கம், அப்ப வள்ளுவர் சொல்றாரு, ஒழுக்கம்னா என்ன? உலகத்தோடு ஒத்து போதல். சரி, எந்த ஒழுக்கம்? நல்ல உலகத்தோடு ஒத்து போகணும். அந்த தண்டனை வரத்தான் செய். இதெல்லாம் இப்ப நமக்கு வருகின்ற பொழுதுதான் அதை பத்தி சிந்திக்கிறோம். ஆனா நமக்கு நமக்கு வர்றதுக்கு முன்னாடி நாம் ஒழுக்கமாக இருக்க வேண்டும்ங்கிற சிந்தனை வரணும். எங்கேயோ நடக்குது, நம்ம வருத்தப்படுறோம், அதைத்தான் செய்ய முடியும். ஒண்ணு மறுபடியும் மீண்டும் நாளைக்கு நடக்கிறத தடுக்க முடியுமான முடியாது. நமக்கு வராம இருக்கிறதா, அதான் நம்ம யோசனை. நமக்கு வராம இருக்குதா? எங்கேயோ நடக்குது, எப்படியோ நடக்குது, நம்ம கட்டுப்பாட்டுல எதுவுமே இல்லை. ஏன்னா 8 கோடி பேர், 140 கோடி பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல.
ஆமா, ஆமாங்க.
8 கோடி பேர் இருக்காங்க. 8 கோடி என்ன மனநிலை, என்ன ஒழுக்கம், யாருக்கு தெரியும்?
தெரியாதுங்க.
இது இது கோயம்புத்தூர் வந்து, கோயம்புத்தூர் மிகப்பெரிய ரபடிகள் நிறைந்த ஊரும் கிடையாது. மிக குறைந்த பெரிய பாம்பே மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
இல்லைங்க, இல்லைங்க. குற்றத்துக்கெல்லாம் அஞ்சுறவங்க தானுங்க ஐயா நம்ம ஏரியாவுல எல்லாமே பெரும்பாலுமே.
ஆ ஆ ஆ
பயப்படுறவங்க தானுங்க. அப்புறமும் இந்த பகுதியில இப்படி நடக்குதுன்னா என்ன சொல்றதுங்க?
ம். சென்னையில ரவுடி இருக்கானா ரைட்டு, எல்லாம் பலதரப்பட்ட ஒழுக்கக்கேடுகள் பயங்கரமா இருக்கு. இங்க கோயம்புத்தூர்ல இப்படி நடக்குதுன்னா அப்புறம் என்ன சொல்றது?
ம். அப்புறம் நாளைக்கு ஈரோடு மாவட்டத்தில் நடக்கும், நாளைக்கு கரூர் மாவட்டத்தில் நடக்கும், அப்புறம் திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கும். அது கொலை தான் நடக்குது. ஐயையோ ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லப்பா, ஒன்றும் சொல்ற மாதிரி. அதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம வந்து தேடிட்டு போனோம்னா தனி மனித ஒழுக்கம் தான் காரணம்.
ஆமாங்க, ஆமாங்க.
அரசாங்கத்தை சொல்லி, அரசாங்கம் என்பது என்னன்னா, அரசாங்கம் என்பது இந்த மதிப்பெண் கல்வி முறை அடிப்படையாக கொண்டு வச்சிருக்குது. அதனாலதான் இந்த இழிநிலை காரணமே இந்த வெள்ளையர்கள் நம்மளை பிடிச்ச சாபக்கேடு தான் காரணம்.
ம்.
தானும் அடித்து தன் சந்ததி தானும் அடித்தும் உலகத்தை அழிவு காரணமாக இருக்கிற இந்த வெள்ளைக்காரன் இவன் பண்ண அட்டகாசத்தினாலதான்.
ம்.
அதனாலதான் என் பொண்ணுட்டு சொல்லி அனுப்புவேன், இந்த மாதிரி சிறை போட்டு யாரையும் காக்க முடியாது,
ஆமாங்க ஐயா.
சிறை போட்டு யாரையும் காக்க முடியாது, தனக்குத்தானே தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அந்த குரலோடு தான் அனுப்புவேன் நான். இப்ப அப்பதான் அப்படி சொல்லித்தான் அனுப்பிச்சிருக்கேன் எல்லாத்தையும். ஏன்னா நீ ஆராய்ச்சி பண்ண போற ரைட்டு, ஆராய்ச்சி பண்ண போற இடத்துல எல்லாரும் அந்த ஒழுக்கமா இருக்கணும். வேலை என்ன, படிக்க ஒருத்தர் வேலை என்ன, நம்ம போனோமா அதோட சரி முடிஞ்சு போச்சு. நமக்கு பயன் இருக்குதா அல்லது பிறருக்கு பயன் இருக்குதா அதோட முடிஞ்சு போச்சு. அதை விட்டு போட்டு சம்பந்தம் இல்லாத இடத்துல இறங்கி சம்பந்தம் இல்லாத நடந்து எல்லாம் சந்தி சிரிச்சு கேவலமா. அப்ப இது என்ன வாழ்க்கை? இது இது என்ன? அந்த குடும்பத்துக்கு தான் என்ன பெருமை, அவங்களுக்கு தான் என்ன பெருமை, சமுதாயத்துக்கு என்ன பெருமை, நாட்டுக்கு கேவலம். இப்படித்தான்.
இந்த YouTubeப திறந்தாங்க ஐயா, ஆளுக்கு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. கண்டபடி தலைப்பு வச்சு போடுறாங்க. அத பார்க்கவே நம்ம வீட்டு குழந்தைக்கு இப்படி ஆச்சுன்னா என்ன சங்கடமா இருக்குங்க. ஆள் ஆளுக்கு தலைப்பு வச்சுட்டு போடுறாங்க. YouTubeல இந்த இந்த பிரச்சனைய தானேங்க.
ஆமா,
என்ன அவங்கவங்க பிள்ளைங்க இருந்தா அப்படித்தான் போடுவாங்கங்களா? ஒரு மறைமுகமா நாசூக்கா போட்டா கூட தேவையில்லைங்க. அது கஷ்டமா இருக்குதுங்க எனக்கு. என்ன பண்றதுங்க?
அது அதுதான் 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 இப்ப அதுதான் அது பொறுப்பு. இப்ப அது ஒரு அதாவதுங்க, அது ஒரு வணிகம், அது ஒரு வியாபாரம், அது ஒரு லாபம். அதாவது எதுல பொருள் சம்பாதிக்கணுங்கிறதே இல்லையே. அப்ப நான் என்ன பண்றேன்னா, இந்த புத்தகத்தை 100 ரூபாய் 1000 ரூபாய் நன்கொடை கொடுத்தா சொல்லி தரேங்கிறேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வேணும்னா நீங்க வாங்கிக்கோங்க. நான் வந்து இது 1000 ரூபாய் நன்கொடை கொடுத்தா ஒரு வாரம் அருமை கொடுக்குங்கிறேன். அது விருப்பப்பட்டு தான் வர்றான்,
ஆமாங்க.
அது அவங்க விருப்பம், அது அவங்க விருப்பம். அதனால இது நான் வந்து போட்டி, இந்த தொழிலுக்கு போட்டி கிடையாது. அப்ப நான் சொல்றேன், 1000 ரூபாய் நன்கொடை கொடு, உனக்கு ஒரு வாரம் வகுப்பு கொடுக்குறேன்னு சொல்றேன். அவன் விருப்பப்பட்டு 1000 ரூபாய் கட்டுறான், கட்டிட்டு பார்க்கறான், சரி கேட்கறான். அதுல அவன் தெளிவடைந்தா ரைட்டு, நம்ம உண்மையாலுமே நமக்கு செலவு மிச்சமாக வந்தா தான் வர முடியும். இப்படித்தான் போகணும். அதை விட்டு போட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் இங்க வேலையே வந்துருச்சு.
ஆமாங்க.
இப்ப யூடியூப் நோக்கமே, யூடியூப் தொடங்குறாங்களே, எதுக்கு தெரியுமா தொடங்குறாங்க? அது இத்தனை பேர் பார்த்துட்டா, இத்தனை பேர் செஞ்சுட்டா ஒரு கணிசமான வருவாய் வருதுங்கிறது ஒரே காரணம் தான், வேற ஒண்ணும் இல்லைங்க. ஒண்ணுமே.
சேனல பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே தானுங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா இது ஏன் பரவலன்னு கேட்டீங்கன்னா, இதுதான் அடிபடால கை வைக்கிறாச்சு. இது ஒழுக்கத்திலிருந்து இது ஒழுக்கத்தை இப்ப பேசுறோம், ஒழுக்கத்தை பத்தி பேசுறோம்.
ஆமாங்க.
அப்ப பசிதாகத்தை கட்டுப்படுத்துறதே இவ்வளவு பெரிய விஷயம்னா, அடுத்தவனுக்கு துன்பம் வராம நடந்துக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் அது.
அது பெரிய விஷயங்க ஐயா. சின்ன வேலையெல்லாம் ரொம்ப ஒழுக்கமா இருந்தாதான் அதெல்லாம் சாத்தியம்ங்க. இல்லைன்னா டக்குன்னு போய் ஒரு மனதை புண்படுத்துவோ, உடம்ப காயப்படுத்துவோ, துன்புறுத்துவோ, வக்கர புத்தி வருங்க.
ம்,
வேலியில போற ஓணான கல் எடுத்து அடிக்க சொல்லுங்க. எறும்பு ஊறிட்டு போச்சுன்னா தரையில அதை கையை வச்சு கம்முன்னு இருக்காம நசுக்க சொல்லுங்க.
ம்,
இந்த எல்லா புத்தியும் வரும் பாத்து.
ம்.
தன்னுயிர் கூட பாக்கணும்.
அப்பப்பப்பா,
ஆமாங்க.
எவ்வளவு ஆழமான அப்படின்னா இது எந்த வெள்ளைக்காரன்டையும் கிடையாது, எந்த இன்ஜினியரிங் காலேஜிலும் கிடையாது, இங்க ஆர்ட்ஸ் காலேஜிலும் இது கிடையாது.
ஆமா.
சரி, நாம தப்பித்து கொண்டோம், அவ்வளவுதான். நாம ஒன்றும் பண்ண முடியாது. இது
ஆமா.
நாம வந்து நாம வந்து இந்த அறிவியல் ஒழுக்கம்னு சொல்லி ஏதோ கோடியில ரெண்டு ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துருக்கிறோம். ஏதோ இயற்கை நம்மளை கொஞ்சம் கவனமா வச்சிருக்குது. இயற்கை நம்மளை
ஆமாங்க. ஆமாங்க.
கவனமா வச்சிருக்கு.
செல்ல புள்ளையா வச்சுக்கிச்சுன்னா போதுங்க நம்மளைய.
ஆமா, என்னமோ பண்ணிட்டு பாப்போம், எவனுக்கே என்னமோ வந்துட்டு நாங்க வந்து ஏதோ ஒதுங்கி நிக்கிறோம். எங்களை போட்டு சித்திரவதை பண்ணாம இருந்தா சரி.
ஆமா. ஆமாங்க ஐயா.
அதனாலதான் வள்ளுவர் சொல்லுவாரு, ஒரு இடத்துக்கு நீங்க போகணும்னா உனக்கு ஏதாவது இப்ப நீங்க எல்லாத்துக்கும் இது பொருந்தும். நான் பெரும்பாலும் இந்த 98 விழுக்காடு போறதை நிறுத்திட்டேன். இப்படி இல்லைங்க, படிப்படியா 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 நிறுத்திட்டேன். இப்ப 98 விழுக்காடு நிறுத்திட்டேன் நான்.
சரி.
98.
சரிங்க. கிட்டத்தட்ட 0க்கு வந்தாச்சுங்க ஐயா.
ஆமா,
98ன்னா பாதிக்கு பாதின்னா கூட பரவாயில்ல. நீங்க 98 விழுக்காடுன்னு சொல்றீங்க. இறப்புக்கு இதுக்கெல்லாம் போக மாட்டீங்களாங்க ஐயா?
98 விழுக்காடு.
நெருங்கிய உறவுகளுக்கு.
அதுல எல்லாமே 98ல வந்துடுது.
சரிங்க.
98ல வந்தாச்சு இதுல.
சரி.
இதுதான் நிலைமை, இப்படிதான் இருக்கு. ஏன்னா எல்லாம் நமக்கு தெரிஞ்சு போச்சு, இப்படித்தான் நடக்கும், இதனால எந்த நன்மையும் இல்லை.
நன்மை இல்லைங்க.
போற வழியில இருந்தா பாப்பனே தவிர அதுக்குன்னு போறதில்ல. போற வழியில இருந்தா பார்ப்பேன், நடக்கிற வழியில இருந்தால்
சரிங்க.
இதுக்குன்னு மெனக்கிட்டு போறதில்லை. இதுக்குன்னு மெனக்கிட்டு
போறதில்லைங்க.
இப்ப நடக்கிற வழியில் இருக்குது, குறுக்கால வழியில் எத்தனையோ பேர் சாகுறான் போற, அதெல்லாம் பாக்குறான் பாரு. நேற்று கூட 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய அப்படி ரைட் இப்படி பார்க்க அது பாட்டுங்கிறது சரி ஊன்னு ஊதிட்டு போறாங்க. அந்த முக்கு வரைக்கும் போயிட்டு நடந்து திரும்பி வந்துட்டான், அவ்வளவுதான். அது ஊர்ல தான் சாகிறது போறது இயல்பா நடந்துட்டு தான் இருக்குது எல்லாமே. அப்படி பார்த்தா பாக்குறதே தவிர வலுக்கட்டாம போ அதெல்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா எங்க
நெருங்கிய உறவுகள் நெருங்கிய உறவுகள், பங்காளி வீடுன்னு அப்புறம் என்னங்கய்யா பண்றது? பழகியாச்சு, சிக்கியாச்சு அதுக்குள்ள.
அதெல்லாம் ஒண்ணுமே நமக்கு அதெல்லாம் ஒண்ணு, அதெல்லாம் நம்ம வந்து பழக்கத்துல வந்ததே தவிர நம்மளுடைய மேன்மைக்கு வந்தது கிடையாது.
அதுக்காக சரிங்க. சரி, சரிங்க, சரிங்க.
அதெல்லாம் பழக்கத்துல வந்ததுங்க.
புரியுதுங்க. ம்.
ஆமா, அதுல இல்லைன்னா எந்த நன்மையுமே இல்லை.
இல்லைங்க, இல்லைங்க. நன்மை இல்லைங்க.
அது எப்படி ஆ
உயர்த்துவதற்கு நீங்க சொன்ன மாதிரி நம்மள மேன்மைப்படுத்துறக்கோ, உயர்த்துறக்கோ அதுல ஒண்ணுமே இல்லைங்க.
அதேதான். அது தமிழ்ல சொல்றாங்க, தமிழ் மெய்யில சொல்றாங்களே, தமிழ் மெய்யியல் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பிறப்பதும் இறப்பதும் இது நடந்து கொண்டே இருக்குது, புதுசே கிடையாது. இது இது புதுசே கிடையாது, இது ஒண்ணும் இல்லை.
சரிங்க. புதுசு இல்லைங்க.
அதுக்காக புதுசா இருக்கிறதுனால இன்பமா இருக்கும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி துன்பம் வரும் பொழுது அதை வந்து கவலைப்படுங்கிறது கிடையாது. இதுவுமே ரெண்டும் மேலையும் கீழும் இல்லாமல் சமநிலையில் வைத்துக்கொள். சாவதும் புதுவை தன்றோ, இதுல எழுதியிருக்காரு.
சரி.
சாவதும், அதாவது என்ன சொல்றாருன்னா, யாதும் ஊரே இதோட சேர்த்து முடிச்சுக்கலாம். இது அற்புதமான தத்துவம். இந்த தத்துவம் ரொம்ப நாகரிகமான தத்துவம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதர, தீதும் நன்றும் பிறதர வாரா, நோதலும் தனிதலும் அவத்தோர் அன்ன, சாதலும் புதுவை தன்றோ, சாதலும் புதுவை தன்றோ, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்று இளமே.
ஆமாங்க. ஆமாங்க. ம்.
வாழ்வது இனிதுன்னு நாங்க நினைக்கிறது இல்ல, சாதலும் புதுமைன்னு நினைக்கிறது இல்ல, வாழ்தலும் இனிதுன்னு நினைக்கிறது இல்ல. ஆகினால இன்னாது என்றும் இளமே. இந்த இன்னல்ங்கிறது எங்கிருந்துடா வருது? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அப்ப ரெண்டையும் சமமாக வைத்துக்கொள்.
சரிங்க.
இப்ப நாம வந்து அதைத்தான் எழுதுறாரு அந்த கணியன் பூங்குன்றனார். ஒரு மிகப்பெரிய தத்துவம் அதுல. கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கீழே, ரொம்ப எல்லாரும் சொல்லுவாங்க அதெல்லாம். அதுல இந்த சாவது புதுசு கிடையாதப்பா, வாழ்தல் இனிதென்ற மகிழ்ந்த, இந்த வாழ்றேன்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியா அப்படி ஆட்டம் போடுறதும் இல்லை. சாதல் வந்து அது புதுசும் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு ஆற்றுல ஒரு படகு போயிட்டே இருக்குது. ஆற்றுல ஒரு படகு போகுது, படகுல நிறைய சுமை இருக்கு.
சரிங்க.
அந்த படகு என்ன பண்ணுது, எங்கெங்க எந்தெந்த சுமை இறக்கணுமோ அதை வந்து இறக்கிட்டு போயிட்டே இருக்குது. இதுதான் வாழ்க்கை.
சரிங்க.
நீ ஏன் அதை பத்தி கவலைப்படுற? அப்ப புனைபோல் அந்த புனைபோல் ஆற்றில் அந்த ஓடம் போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்கிற அங்கங்க நின்னு அந்தந்த பாவ மூட்டை இறக்கி, நன்மை மூட்டை ஏத்துது, பாவ மூட்டை இறக்குது, அந்த மாதிரி தான்.
சரிங்க.
அதனால இதெல்லாம் புரிந்து கொண்டு பிறர்னால் நமக்கு எதுவும் வருவதில்லை, எல்லாம் நம்மனாலதான் உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க மேல போலாம் அப்படின்னு அந்த கணியன் பூங்குன்றனார் பாடல் அது சொல்லப்படுகிறது.
சரிங்க.
இது வந்து ஒரு அற்புதமான தத்துவம்.
சரிங்க.
இதை வந்து அப்துல் கலாம் கூட அவர் உயிரோடு இருக்கிறப்போ இதை போய் மேலை நாட்டுல போறப்ப இந்த பாடியிருக்காரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு பாடியிருக்காரு. இப்ப நாம திருப்பி வர்றோம். இப்ப இந்த மைண்ட் ஹீலிங் இதோட முடிச்சுக்கலாம், ரொம்ப நேரமாச்சு. ஆக இந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர். அப்ப மனதை இப்ப நான் வந்து மனதை பத்தி பேசுறேன். நான் திருப்பி திருப்பி உணவு பழக்கம் என்பது மனப்பழக்கம் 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 சொல்றதுக்கான, இப்ப நான் வந்து ஒரு இனிப்பு சாப்பிட்டா என்னுடைய மனப்பழக்கம் எனக்கு.
ஆமாங்க.
நான் சாப்பிட்டுட்டு என் உடம்பு கெட்டு போகுது, ரைட்டு. இதை போய் ஏற்கனவே உணவு பழக்கம் இருக்குன்னு போய் கேட்டா என்ன சொல்லுவான்னு கேட்டா, அது அப்படித்தான் அப்படித்தான் பண்ணுவான் நீ அப்படின்னு கொஞ்சம் சேர்த்து சாப்பிடு, குறைச்சி சாப்பிடு, இந்த மாத்திரை போட்டுக்கோன்னு சொல்ல. அப்புறம் நான் வந்து உணவு பழக்கத்தை விட்டுட்டு நான் சொல்ல போறது இல்லை.
சரிங்க.
ஒரு அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு பையன் உணவு இனிப்பு சாப்பிட்றான். அவங்க அம்மா அப்பா சொல்லுது, இந்த பையன் இனிப்பு சாப்பிட்றாங்க பெரியவரே கொஞ்சம் கவனமா கண்டிச்சு வைங்கன்னா. உடனே அந்த பையனை கூப்பிட்டு அவங்க அம்மா கூப்பிட்டு, அப்படியா சரி போயிட்டு 4 நாள் கழிச்சு வா. திருப்பி 4 நாள் கழிச்சு போகும்பொழுது, ஏப்பா இனிமேல் இனிப்பெல்லாம் சாப்பிடாத. ம். ஏனுங்க ஐயா நேத்தே சொல்லியிருக்கலாம்ல. நானும் 4 நாளா இனிப்பு தின்னுட்டு தான் இருந்தேன். நான் நிறுத்தி நிறுத்தி பார்த்தேன்.
ம்ஹ்ம்.
நிறுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் அந்த தகுதியை வர வச்சுட்டு தான் நான் சொல்லணும்.
சரி.
அப்ப நான் வந்து குறைஞ்சபட்ச உணவு பழக்கத்தை குறைச்சிக்கிட்டா தானே உங்களுக்கு சொல்லித் தர முடியும்.
ஆமாங்க, ஆமாங்க. ம்.
நான் குறைஞ்சபட்ச கபம் தொண்டையில கபம் இல்லாம இருந்தா தானே நான் பேச முடியும்.
ஆமாங்க.
பேசும்போது லொக்கு லொக்குன்னு இரும்பிட்டு. இப்ப 100க்கு 99 பேரும் இப்படி, 100க்கு 100 பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள்.
ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
இதை பத்தி மறுபடியும் நம்ம பேசுவோம். சரியா? நன்றி நன்றி. ம்.